நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ள நிலையில் தொடரை சுமூகமாக நடத்த ஏதுவாக மத்திய அரசு சார்பில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை முன்னவருமான JP Nadda தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அத்துறைக்கான இணையமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெக்வால், எல் முருகன் ஆகியோர் மத்திய அரசு சார்பில் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கௌரவ் கோகோய், பிரமோத் திவாரி, திமுக சார்பில் திருச்சி சிவா, TR Balu, Samajwadi கட்சி சார்பில் ராம்கோபால் யாதவ், ஆம் ஆத்மி கட்சி சார்பில் சஞ்சய் சிங், தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் சுப்ரியா சுலே ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் நாடாளுமன்றத்தை ஆக்கப்பூர்வமான விவாதங்களுடன் சுமூகமான முறையில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அரசு சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அனைத்து கட்சி கூட்டம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக கூறினார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்ய ஒத்துழைப்பு நல்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். எனினும் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நல்ல ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தினார்.
54 मेंबर्स आज पार्टिसिपेट किए और 40 लोगों ने अपना पार्टी का तरफ से मत रखा है। बहुत ही सकारात्मक रहा है। सारे पॉलिटिकल लीडर्स ने अपने अपने पार्टीज के पोजीशन बताया और उनके मुद्दे जो इस सत्र में लाने का है उनको भी सामने में रखा है। सरकार की ओर से हम लोग ने सारा पॉइंट्स नोट किए हैं और हमने ये रिक्वेस्ट किया है कि सदन अच्छा से चले, इसके लिए पक्ष और विपक्ष मिलकर के हमको काम करना होगा, आपस में कोऑर्डिनेशन अच्छी तरह से रखना होगा। हम पॉलिटिकल पार्टीज अलग अलग विचारधारा का हो सकता है, मगर पार्लियामेंट का सदन अच्छी तरह से चले ये सबका जिम्मेदारी है। अपोजिशन का भी जिम्मेदारी है और सरकार का भी जिम्मेदारी है।